ShaMedia TamilIslamக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கருணையும் பரக்கத்தும் வளங்களும் உண்டாவதாக. ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு வீடியோவில் நம்மள பலரும் எதிர்கொள்கிற ஒரு பெரிய பிரச்சனை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னண்டா, கடன் தொல்லை. ஒருவருக்கு கடன் வந்துடுச்சுண்டா அவருடைய தூக்கமே கெட்டு போகும். அவருடைய மன அமைதியும் குடும்ப அமைதியும் நாசமாகிவிடும். பெரிய மன உளைச்சலுக்கு கூட அவர் ஆளாக நேரிடும். ஆனா நம்ம நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான ஒரு சிறப்பான துவாவை கத்து தந்திருக்காங்க. அந்த துவாவானது நம்மளை கடனிலிருந்தும் பொருளாதார சிக்கலிலிருந்தும் காப்பாற்றும். ஒரு Hadees ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடனில் இறந்தவர் அவர் கடன் அடைக்கப்படாத வரை அவரது ஆன்மா தடுத்து வைக்கப்படும். இந்த Hadees ஆனது திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே உள்ள Hadees எண் 1078 இடம்பெற்றிருக்கு. இதிலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னண்டா, கடன் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது உலகத்துல உள்ள ஒரு சுமை மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய பொறுப்பும் கூட. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் கடனில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பாதுகாப்பை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மசூதிக்கு சென்றாங்க. அங்க ஒருவர் மிகவும் கவலையுடன் இருந்தார். அதை பார்த்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கிட்ட கேட்டாங்க, ஏன் இப்படி கவலையா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அவர் சொன்னார், யா ரசூல்லா, எனக்கு கடனும் கவலையும் மிகுந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு சிறந்த துவாவை கற்றுத்தந்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்ம வல் ஹஜன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஜி வல் கஸல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக்க மின் கல்பத்தி தைனி வ கஹ்ரி ரஜல். இந்த துவாக்கான பொருள் என்னன்னு இப்ப பார்ப்போம். அல்லாஹ்வே, நான் உம்மிடம் துக்கத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். மடத்தன்மையும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். பயமும் கருணையின்மையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். மனிதர்களின் அடக்குமுறையிலிருந்தும் கடனின் சுமையிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். இதுதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவாக்கான பொருள். இந்த துவாவைத்தான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் காலையிலையும் மாலையிலையும் சொல்லும்படி அவருக்கு பரிந்துரை செஞ்சாங்க. இதை நம்பிக்கையுடன் மனமாற சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு பொருளாதாரத்துல ஒரு அமைதியையும் மனதுல ஒரு அமைதியையும் நமக்கு அளிப்பான். பல சஹாபாக்கள் கூறினார்கள், இந்த துவாவை சொல்லிய பிறகு அவர்களது கடன் தொல்லைகள் எல்லாம் தானாகவே சீரானது அப்படின்னு சொன்னாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழிகளை திறந்தான், அவர்களுக்கு உதவி செய்தான். இந்த துஆவை சொல்லும்போது நம் நியத் இப்படியாக இருக்கட்டும். எனது கடன் தொல்லையிலிருந்து என்னை விடுவித்துவிடு. நான் ஹலால் வழியில் கடனை அடைக்க வழிகளை தந்துவிடு. என் மனதை அமைதியாக்கி என் வாழ்க்கையை நிம்மதியாக்கு. அதே போல நம்மளோட முயற்சியும் அவசியம்தான். நம்ம கடனை அடைக்க நம்மளும் நம்மளோட முயற்சியை செய்யணும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். அதாவது வீண் விரயம் செய்யக்கூடாது. தேவையான நேரத்துல மட்டும் தேவையான பொருளை மட்டும் வாங்குவதுதான் வீண் விரயம் செய்யாமல் இருப்பது. அதுக்காக கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கஞ்சத்தனம் செய்பவரையும் ஒருபோதும் விரும்ப மாட்டான். அதே போல கடனை அடைக்க ஹராம் வழிகளிலும் பணம் சம்பாதிக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னிடம் Dua செய்யும் ஒவ்வொருவரோட குரலையும் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டான். அவருக்கு சரியான நேரம் வரும்போது அதுக்கான சரியான பதிலை அளிப்பான். எனவே இந்த துஆவை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போலவே தினமும் காலையிலும் மாலையிலும் நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே ஆக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கடன் தொல்லையிலிருந்து பாதுகாப்பையும் ஹலால் வழியில் ரிஸ்கையும் வழங்குவானாக. ஆமீன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ShaMedia TamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க.